கோயம்புத்தூரில் பாராமெடிக்கல் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. ஸோ அது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. இதை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எதுக்குடா இந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிட்டாங்க, என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீப்பாக நியூஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தேன், இன்டர்வியூஸ் எல்லாம் நிறையா பார்த்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் எடுத்ததாக திருட்டு பட்டம் கட்டப்பட்டு அதனால் அந்த பொண்ணு மன உளைச்சலில் ஆளாக்கப்பட்டு அந்த பொண்ணு மாடியிலேருந்து, அதாவது நாலாவது மாடியிலேருந்து கீழே விழுந்து வந்து பார்த்திங்கன்னா சூசைட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து கல்வி நிர்வாகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் வந்து ஓரலாக தான் விசாரணை செஞ்சோம், எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விசாரிச்சோம் விசாரணை செஞ்சோம், அந்த பொண்ணை மட்டும் நாங்கள் விசாரணை செய்யலை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பதில் கொடுத்துருந்தது. அவங்க வீட்டு சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா சொன்னாங்க, என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பணம் நாங்கள் கொடுக்குறோம், எங்கள் பொண்ணை நீங்கள் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்டூடெண்ட் சைடுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அலிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா வச்சாங்க. அப்படி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஸ்டாஃபுமே அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து யாருமே வாய் திறந்து பேச கிடையாது. ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காலேஜோட பிரின்ஸிபல் மேடம் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தாங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த டைமிங்கில் அதாவது ஒரு பொண்ணோட பர்ஸ் வந்து மிஸ் ஆகிருந்தது, அதில் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா பணம் இருந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமிங்கில் அந்த அந்த டைமிங்கில் இந்த பாராமெடிக்கல் ஸ்டூடெண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணை வந்து என்கொயரி பண்ணியிருக்காங்க. என்கொயரி பண்ணும்போது வந்து இந்த பொண்ணு இல்லை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பட் நாலஞ்சு பேர் விசாரிக்கும் போது அது என்ன இருக்குதுன்னா கொஞ்சம் மன உளைச்சல் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. ஸோ நம்ம மேலே திருட்டு பட்டம் போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி இங்கே இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு மேலே இருந்து கீழே குதித்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த குடும்பத்துக்கு வந்து பொண்ணு போயிடுச்சு. இவங்க வெறும் பணம் ஆயிரத்தி ஐநூறுரூவா போச்சேன்னு சொல்லி ஒரு என்கொயரி வச்சு இப்போ அந்த பொண்ணோட வாழ்க்கையே இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஸோ கல்வி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டாண்டர்டான ஒன்று. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போகிறோம். ஆனால் அங்கேயும் போய் இந்த மாதிரி டார்ச்சர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இது எங்கே போய் முடியும்னு சரியாக எனக்கு தெரியல. ஸோ எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக இருங்க. யாருமே வந்து பார்த்திங்கன்னா சூசைட் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். படிக்கிற வயசில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ ஸ்ட்ரகுள்ஸ் வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சூசைட் பண்ணுற அளவுக்கு போகாதீங்க. என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். ஸோ அதுக்கு சொல்யூஷன் இருக்குது. அப்படியே மீறி உங்கள் மேலே திருட்டு பட்டம் கட்டினாங்கன்னா கட்டிக்கிட்டு போகிறாங்க. ஸோ அவங்க அவங்க பார்வையிலேருந்து பார்க்கும்போது நம்ம திருடனாக இருந்தால் அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட எம்ஆர் வேணு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you all.